வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் நிலம் தேனி மாவட்டம் கடமலைக்குண்டு அருகே 4 குழி தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த நிலம் கடமலைக்குண்டிலிருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இந்த நிலம் தார் ரோட்டு முகப்பிலிருந்து 1 கிலோமீட்டர் மண் பாதையில் அமைஞ்சிருக்கு. இது ஒரு நல்ல விவசாய நிலம். இந்த நிலத்தில் 240 தென்னங்கன்று இருக்குது. இந்த நிலத்தில் ஒரு போரு, ஒரு கிணறு, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. இது வாரத்துக்கு 3 நாள் பங்கு. இந்த நிலத்துக்கு பக்கத்தில் கம்மா ஒன்று இருக்குது. இது ஒரு நல்ல விவசாய நிலம். இந்த நிலத்துக்கு விலை ஒரு குழி 12 லட்சம். இந்த நிலம் தேவைப்படுறவங்க கீழே உள்ள தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ARR promoters, கடமலைக்காரன், தேனி மாவட்டம். வணக்கம் நண்பர்களே.